G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த மாதமாக தான் அமையும். அஷ்டமத்துல குரு இருக்கு, நாலுல சுகஸ்தானத்துல சனி வந்து இருக்காரு, ராகு வேற சுகஸ்தானத்துல இருக்கு. அப்புறம் எப்படி நன்மை நடக்க முடியும் அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் விருச்சிக ராசிக்கு சுகாதிபதியான அந்த சனீஸ்வரர் வக்ரம் பெற்றிருக்காரு. ஸோ அவர் வக்ரகதியில இருக்கிற காரணத்தினாலையும் குரு அதை பார்வையிடுற காரணத்தினாலையும் உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தொழில் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சில முரண்பாடுகள் தென்பட்டாலும் உங்களுடைய தொழில் என்னவோ ஜரூரா போயிட்டு தான் இருக்கும். ஸோ பணியிடங்கள்ல பிற ஊழியர்கள்கிட்ட பக்குவத்தோட பழகுவீங்க, அதனால ஆதாயமும் அடைவீங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா லாபத்துல இருக்கிற செவ்வாய் உங்களுக்கு ஆதாயங்களை மிகுதியா உண்டு பண்ணும். ஸோ அதனால வந்து உங்களுடைய வேலை தடைபடாது. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு நேரம் தான் இது சொல்லுவோம். குறிப்பா எரிபொருள் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க, கட்டுமான தொழில்களை இருக்கக்கூடியவங்க, கட்டுமான பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இது மிகுந்த ஆதாயமான ஒரு மாதமா விளங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனா அதே சமயம் அரசாங்க சம்பந்தப்பட்ட வரியோ அல்லது ஜிஎஸ்டி தொல்லையோ அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அபராதங்கள் இதெல்லாம் வந்து உங்களை வருத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றதுனால நீங்க அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல முன்கூட்டியே எச்சரிக்கை எடுத்து உங்களுடைய வேலைகளை ஒழுங்குபடுத்திக்க வேண்டியது நலம். குடும்பத்துல சந்தோஷம் கரை புரண்டு வரும். ஒரு சில குடும்பத்துல இருக்கிறவங்க சில ஆன்மீக பயணங்களை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செப்டம்பர் பதினொன்னு இது சாத்தியப்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளோட போக்கு உங்களுக்கு அவ்வப்போது வந்து மனக்கவலையை கொடுக்கும். ஆனாலும் அவங்களுடைய தேக ஆரோக்கியம், அவங்களுடைய கல்வி நிலை சிறப்பாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். உங்களுடைய உடல்நிலையில முன்னேற்றம் உண்டு. தேவையற்ற உடல் சோர்வாலையும் சரி, தேவையற்ற உடம்பு வலிகளாலும் சரி அவஸ்தைப்படக்கூடியவங்களுக்கு இது வந்து நிவாரணமான ஒரு மாதமா இருக்கலாம். தேக ஆரோக்கியம் பலப்படலாம். உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த முதுகு வலி குறையறதுக்கான வாய்ப்புகளும் வரும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்துல நீங்க கவலைப்படக்கூடிய அம்சங்கள் எதுவும் இல்லை. அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இந்த மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க சிறிது எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நலம். அதுல தேவையற்ற பயணங்களை தவிர்க்கிறதும் நலம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பழனி ஆண்டவர், குருவோட ஜீவசமாதி.